டிவி நல்லா பண்றீங்கடா, நல்லா பண்றீங்க. உங்களுக்கு எவன் கண்டென்ட் கொடுக்குறானோ அவனை உள்ள வச்சுக்கணும், கண்டென்ட் கொடுக்காதவன வெளில தள்ளிடுறது கரெக்டு தான். அதை இவ்வளவு நாள் எங்களை பார்க்க வச்சு எங்களை கேன பயலாக்கி எங்களை ப- பலவித ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு உள்ளாக்கி இப்போ போய் வெளில அனுப்பிட்டு எவனை வெளில அனுப்புவீங்கன்னு நினைக்கிறோமோ அவனை உள்ள வச்சுக்க நினைக்கிறீங்களா? இதெல்லாம் நியாயமாடா? இதெல்லாம் நியாயமா? மக்களே நீங்களே சொல்லுங்க, இவங்க இப்படி பண்றாங்களே, இதெல்லாம் நியாயமா? ஆ இந்த வீடியோல எவிக்ஷன் அப்டேட் என்ன மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான எவிக்ஷன் ப்ராசஸ், அதாவது சண்டே எபிசோட்ல எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா பண்ண போறாங்க. இந்த எவிக்ஷன் ப்ராசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வழக்கம் போலதான் நம்ம ஒருத்தர் சொல்லுவோம், அவங்க ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எவிக் பண்ணுவாங்க. சரியா? இந்த இந்த வீக்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்னவங்க தான் எவிக் பண்ண சுச்சுவேஷன் தான் இருக்கு. பிக் பாஸ்லயும் அந்த நிலைமையில தான் இருக்கு. பட் ஆனா அவனை எவிக்ஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அதாவது அவங்கள எவிக்ஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேற ஒருத்தர் தூக்கி போட்டிருக்காங்க அப்படிங்கிறதா. அன்அபிஷியலா வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங்ல சத்யா வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து தக்க வச்சிருக்காப்ல. ஆனா தர்சிகா விஷால் ரெண்டு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா அடிமட்டத்துல தொங்கிக்கிட்டு கிடக்குறது அப்படின்னு பார்த்தோம்னாலே இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா அடிமட்டத்துல தொங்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அபிஷியல்ல வந்து பாத்தீங்கன்னா சத்யாவுக்கு தான் ஓட்டிங் கம்மியா இருக்கு, ஆஹ் சௌந்தர்யா இவங்க தர்சிகா விஷாலுக்குலாம் ஓட்டு அதிகமா இருக்கு, சத்யா லாஸ்ட் விஷால் அதுக்கு மேல இருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல கொண்டு போறாங்க. பட் எவிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷனா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா விஷால் சத்யா எவிக்டடு. சிங்கிள் எவிக்ஷனா இருந்துச்சுன்னா சத்யா கன்ஃபார்ம் எவிக்ஷன். சத்யா தான் டிஸ்கஷன் ஆல்ரெடி பேரை குறிச்சிட்டாங்க, சத்யாவுக்கு டிக் போட்டாச்சு. அடுத்து வந்து யாருக்கு டிக் போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. டபுள் எவிக்ஷனா இருந்தா தர்சிகாவுக்கு கண்டிப்பா, சாரி விஷாலுக்கு கண்டிப்பா எவிக்ஷனு. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்காவை கண்டிப்பா வெளியே அனுப்ப மாட்டான்னு உறுதிமொழி எடுத்திருக்காங்க போல இருக்கு. ஸோ அதனால அனுப்ப மாட்டாங்க. அந்த அக்கா அந்த அக்கா வேற ஒரு பக்கம் கேமரால இங்கேயும் அங்கேயும் சுத்தி சுத்தி பாஸ் பிக் பாஸ் அடுத்த வாரம் நான் இருப்பேனானே தெரியல, பவித்ரா ஜனனி அடுத்த வாரம் நான் இருந்தா பேசுறேன், ஆஹ் இவங்களே நான் அடுத்த வாரம் இருந்தா பேசுறேன். ஏன்னா அவங்களுக்குள்ளே ஒரு பயம் வந்துட்டு, பட் இவங்க காப்பாத்தி விடுற பிளான்ல தான் இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்துல இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா சத்யா விஜய் விஷால் போவாங்க. அப்படி இல்லைன்னா சத்யா கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்காப்ல, சத்யா போயிருவாப்ல. சரிங்களா? இவங்க வேற கார்த்திகை மாசத்துல வெடியை போட்டு நம்ம வீடியோ எடுக்கணும், இதுல ஏட எத்தனை தடவை டேக் பண்றது, ஏதோ ஓரளவுக்கு முடிச்சுட்டேன். ஸோ பாக்குற ஆட்கள் லைக் பண்ணி விடுங்க. எவிக்ஷன் அப்டேட் சத்யா கன்ஃபார்ம். இவர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் விஷால் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க, தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரியா? வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். பாய்.